ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நம்மளோட சேனலில் வரப்போகிற வீடியோஸில் கொஞ்சம் ஜிகே ரிலேட்டடாக சோஷியாலஜி, சயின்ஸ் அண்ட் கொஞ்சம் ஃபன்னுன்னு கண்டென்ட்லாம் கலந்து வரப்போது. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி என் பையன் விஜித்துக்கு கொஞ்சம் ஸ்டேஷ்னரி அண்டு வின்டர் ட்ரெஸ் வாங்குறதுக்காக பேராகர் பஜார் போயிருந்தோம். திங்ஸ் வாங்கிட்டு திரும்பி வரும்போது தற்செயலாக ரோட் சைட் கடையில் மதுரை மீனாட்சி படம் போட்ட பேனர் இருந்துச்சு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
என்னடா அதுன்னு பக்கத்துல போய் பார்க்கலான்னு பார்த்தா, அட நம்ம ஊர்க்காரங்க கடைன்னு தெரிஞ்சது. பக்கத்துல போன உடனே நம்மளை பார்த்ததும் அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்களும் நம்ம ஊருக்காரங்க போலன்னு. அப்படியே ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் ஆயிட்டு பேச்சு கொடுத்தோம். பணியார சட்டியில பணியாரம் ஆயில் பாத் எடுத்துட்டு இருக்கப்பயே நம்மளுக்கு ஒரு சைட்ல நாக்குல எச்சி ஊற ஒரு 4 பணியாரத்தை சாப்பிட கேட்டா புது கஸ்டமர்னு அவங்களும் உடனே தட்டில் வச்சு சட்னி சாம்பார்னு ஊத்தி கொடுக்கறப்பதான் தெரிஞ்சது அது கார பணியாரம்னு. பணியாரம் ஆர்டர் பண்ணி vada வாங்கினது தெரியாம எப்படியோ சமாளிச்சாச்சு. First impression is the best இம்ப்ரெஷன்னு சொல்ற மாதிரி முதல் சுவையே நல்லா நம்ம ஊர் கடையில சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அவங்களோட அனுசரணையான பேச்சும் கவனிப்பும் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அப்படியே நம்ம குட்டீஸ்க்கு 2 பார்சல்னு வாங்கிட்டு வந்தோம். ஒரு பக்கம் நம்ம ஊருக்காரங்க இங்க கடை வச்சு நம்ம ஊர் பொருள் இங்க கிடைக்குதுன்னு சந்தோஷப்பட்டாலும் அந்த கடையை நடத்துறதுக்கு அவங்க படுற கஷ்டத்தை நினைக்கிறப்போ கொஞ்சம் சங்கடமாவே இருந்துச்சு. இப்படி ஊர் விட்டு ஊர் வந்து கடையை நடத்துறப்போ என்னெல்லாம் பிரச்சனை, சவால்கள், கலாச்சாரம், அட்ஜஸ்ட்மெண்ட்னு பல விஷயங்களை அவங்க பொறுத்து போக வேண்டியிருக்கு. நம்மளுக்கு தெரிஞ்ச 2 பேருக்கு இந்த கடையை பத்தி தெரியுறது மூலமா இதை தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க வந்து வாங்குறப்போ அவங்களோட சேல்ஸ் அதிகமாகி bhopalல நம்ம ஊர் ஃபுட்டு சாப்பிட்ட ஒரு திருப்தியும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம் ஒரு உதவியானதை தவிர எந்தவித பெய்ட் ப்ரமோஷனும் கிடையாது.
Hello friends, welcome back to my channel. இது உங்கள் ஈஷு வியூஸ். நான் ஈஸ்வரி சுரேஷ். இன்னைக்கு நம்ம ஒரு புதுவிதமான வீடியோவோட உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஊர்ல இருந்து மதுரையில இருந்து ஒரு ஃபேமிலி இங்க வந்து Idli கடை வச்சிருக்காங்க. அவங்க கிட்ட தான் நம்ம வந்து இன்னைக்கு அவங்களோட பிசினஸ் எப்படி போகுது கேட்க போறோம். வாங்க.
இவங்க தான் இந்த கடையோட ஓனர். இவங்க பேரு ராஜா.
நானும் மதுரைக்காரன் தான்டா.
சொல்லுங்க ஐயா, நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
நம்ம சின்ன வயசுல இங்க வேற சும்மா வந்த ஊரை விட்டு அப்படியே வந்து இங்க வந்து வேற தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்புறம் இந்த ஊரே செட் ஆகிக்கிச்சு. அப்புறம் மறுபடியும் வேற தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்போ கொரோனாவில் கொஞ்சம் பூரா லாஸ் ஆயிடுச்சு. வேற அமௌண்ட் இல்லை வேற தொழில் பண்றதுக்கு. சரியா கொஞ்சம் அமௌண்ட்ல பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் வண்டி கடை போட்டு பண்ணி.
இப்படி மக்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகுறது இன்னைக்கு நேத்திக்கு நடந்த விஷயம் கிடையாது. இது மன்னர்கள் ஆட்சி காலத்துல இருந்தே வழி வழியா வந்து இன்னொரு இடத்துக்கு வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிறதுக்காக போயிட்டு தான் இருக்காங்க. இப்படி மக்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகி போறத மைக்ரேஷன் சொல்லுவாங்க. அதாவது இடம் பெயர்தல். மைக்ரேட் ஆகி போன மக்களை மைக்ரான்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்படி மக்கள் மைக்ரேட் ஆகி போறது நிறைய காரணங்களுக்காக போனாலும் ரெண்டு முக்கியமான காரணங்களா சொல்றாங்க. Economy and social living. Migrate ஆகி போன மக்களை ரெண்டு வேஸ்ல எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஒன்னு எமிக்ரேஷன், இன்னொன்னு இமிகிரேஷன். எமிக்ரேஷன் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் பிளேஸ் ஆர் கண்ட்ரில இருந்து மைக்ரேட் ஆகி வர்றத எமிக்ரேஷன் சொல்லுவாங்க. அப்படி எமிகிரேட் ஆகி வர்ற பர்சன்ஸ் எமிகிரான்ட்ஸ். சொந்த ஊர்ல இருந்து நியூ பிளேஸுக்கு வந்துட்டாங்க, இப்போ இத இமிகிரேஷன் சொல்லுவாங்க. அப்படி நியூவா வந்த இந்த மக்கள் இமிகிரான்ட்ஸ்.
இப்பவே கண்ணை கட்டுது.
ஒரு கண்ட்ரி விட்டு இன்னொரு கண்ட்ரி, நாடு விட்டு நாடு போறவங்களுக்கு இந்த இமிகிரேஷன் எமிகிரேஷன்ல நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கும். லோக்கல் நம்ம கண்ட்ரிக்குள்ளேயேவும் மைக்ரேட் ஆகி போறத லோக்கல் மைக்ரேஷன் குறிப்பிடுவாங்க. ஸோ நம்ம ஊர்ல இருந்து எமிகிரேட் ஆகி வந்த இவங்க bhopal இமிகிரண்ட்ஸ். நீங்க இப்போ இங்கேயே சின்ன வயசுல இருந்து இருந்திருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு நிறைய வேலைகள் தெரிஞ்சிருக்கும். இங்க வந்து எந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கு, எந்த வேலைக்கு டிமாண்ட் இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் விட்டுட்டு இந்த தொழிலை எதுக்காக நீங்க செலக்ட் பண்ணீங்க?
ஐடியா எப்படி வந்துச்சு அதை சொல்லுங்க.
ஐடியா வந்து சவுத் இந்தியன் அங்க நாக்பூர்ல சித்தப்பா ஒருத்தர் இருக்கா, அவங்க தான் அந்த ஐடியா இந்த பண்ண செய்யுங்க.
ஆ ஆ
யாருமே இதுவரையும் சாப்பிட்டு எதுவுமே இதுவரையும் சொன்னது கிடையாது.
சொன்னது.
நல்லா இருக்குன்னு தான் போய் இது பண்ணிட்டு இருப்பாங்க.
இந்த அக்கா வந்து அவங்களோட ஒய்ஃப், அவங்க கிட்ட கேட்கலாம் இப்போ அவங்க என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் மீட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க சொல்லுங்க அக்கா, உங்களுக்கு இந்த வேலை பிடிச்சு பண்றீங்களா?
எல்லாருக்கும் வணக்கம். இந்த வேலையை விரும்பி தான் செய்யறோம். நான் எங்க வீட்டுல சொந்த பந்தம், எங்களுடைய கூட பிறந்த சகோதர சகோதரி மாதிரி எல்லா பேத்துக்கும் வர்றவங்களுக்கு, இந்திக்காரவங்களோ நம்ம ஊருக்காரவங்களோ யாரா இருந்தாலும் மனசால சாப்பிட்டுட்டு வயிறும் நிறையணும், உங்க மனசும் நிறையணும். இதுதான் எங்களோடது. அப்படிதான் நாங்க இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். எங்க கஸ்டமர் எல்லாருமே அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க வீட்டுல வந்து சாப்பிட்ட திருப்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. பரவாயில்ல, ரோடுன்னு கூட இல்லாம எல்லாருமே வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம தமிழ்காரவங்க நிறைய பேருக்கு இன்னும் தெரியாம இருக்குது. அவங்க வந்தாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா உதவியா இருக்கும்.
கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கேன்.
கூகுள் பே மாதிரி வச்சுக்கலாம்ல?
இருக்கு இருக்கு.
இருக்கு கூகுள் பே.
சரி சரி.
இந்தா.
அடுத்தடுத்து கஸ்டமர் வர்றதுனால அவங்க கொஞ்சம் பிஸியா இருக்காங்க. அதனால அவங்க வேலையும் பார்க்க விடணும் இல்லையா? சோ அவங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
இப்போ நம்ம கடைக்கு வந்திருக்க கஸ்டமர்ஸ் இருந்து நம்மளோட ஃபுட்டை அவங்க எப்படி என்ஜாய் பண்ணி சாப்பிடுறாங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ये जो साउथ इंडियन यहाँ खुला है, Idli सांभर और dosa वगैरह का बहुत फेमस है। और यहाँ की टेस्ट ऐसी पूरे bhopal को मैं चैलेंज कर सकता हूँ कि ऐसा टेस्ट कहीं नहीं मिलेगा। dosa इनका फुल साइज में है, किसी रेस्टोरेंट में नहीं मिलेगा। आइए आप देखिए, खा के एक बार और जरूर आनंद लीजिए खाने पीने का। आपको welcome करता हूँ मैं अपने तरफ, लड़की समान है और इनकी मैं रोज मैं हाजिरी देता हूँ, कुछ ना कुछ खा के जाता हूँ। बहुत टेस्टी आइटम है, सबके लिए निवेदन करता हूँ आइए और खा के जाइए।
இந்த பொண்ணு அப்போதுல இருந்து நான் சொல்றேன் நான் சொல்றேன்னு சொல்லிட்டே இருக்காங்க. இப்போ இவங்க கிட்ட கேட்கலாம்.
आप पहले बार आए हो?
हम सेकंड टाइम आए हैं यहाँ पे।
अच्छा, पहले बार कैसा लगा आपको?
बहुत अच्छा।
अच्छा लगा? साउथ इंडियन डिश वैसे भी पसंद करते हो?
हाँ, काफी पसंद है।
अच्छा, क्या पसंद है आपको?
dosa, Idli, उत्तम।
अच्छा,
सब अच्छा लगता है। इधर का फूड बहुत अच्छा है।
अच्छा, Okay, thank you.
हाँ। Welcome.
இப்படி பெரியவங்கள்ல இருந்து சின்ன பசங்க வரைக்கும் பாராட்டக்கூடிய நம்மளோட Idli தோசைக்கு ஆரோக்கியத்துல முக்கிய பங்கு இருக்கு. நம்ம வீட்டிலலாம் சின்ன பசங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா வீட்டில் இருக்க பெரியவங்க சூடா சாஃப்டா Idli ஊத்தி கொடு, சூடா dosa சுட்டு கொடு, உடம்பு சரியில்லாத சமயத்துல கண்டதை சாப்பிட்டா செமிக்காம போயிரும் அப்படின்னு வீட்டில் இருக்க பெரியவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க. அதுக்கான காரணம் என்னங்கிறதையும் சின்ன வயசுல நம்ம வீட்டில் Idli தோசைக்கு மாவு அரைக்கிறப்ப அது கொஞ்சம் சுவைச்சு பார்த்துருப்போம், அது இனிப்பா இருந்திருக்கும். அப்ப நான் யோசிச்சிருக்கேன், அரைச்ச மாவு இனிக்குது, ஆனா அதை இட்லியோ தோசையோ ஊத்துனா இனிக்கல. அதுக்கான காரணம் வளர்ந்தப்ப நம்ம தெரிஞ்சுப்போம். இப்போ Idli மாவு எப்படி ஃபெர்மெண்டேஷன் ஆகுதுன்னு கொஞ்சம் மேலோட்டமா பார்க்கலாம். இட்லிக்கு அரிசி, உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் வெந்தயம் இதை தோராயமா 6 மணி நேரம் ஊற வச்சு தனித்தனியாக அரைச்சி பிற ஒன்றா கலந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு பெரிய கொள்ளளவு இருக்க பாத்திரத்தில் ஊற்றி வைக்கணும். மறந்துடாதீங்க, பெரிய பாத்திரமாக ஊற்றி வைக்கணும், இல்லாட்டி என்ன ஆகும்னு நம்மளுக்கே தெரியும். அரிசியில் இருக்க முக்கியமான மூலப்பொருள் வந்து ஸ்டார்ச்சு, அதாவது குளுக்கோஸ் மாலிகூல்ஸ். நம்ம இருக்க ஏரியாவோட வெதர் கண்டிஷனை பொறுத்து அரைச்ச மாவை ஓவர் நைட்டு தோராயமாக 6லேருந்து 10 மணி நேரம் மூடி வைக்கிறப்போ அதில் வந்து எனரோபிக் ரெஸ்பிரேஷன் நடக்கும். எனரோபிக் ரெஸ்பிரேஷன்னா காற்றில்லா சுவாசம். அப்படி காற்றில்லா சுவாசம் நடக்கிறது மூலமாக லாக்டோபேசில்லஸ், லியூகோனாஸ்டிக் மிசன்டிராய்ட்ஸ் பாக்டீரியா இதை மாதிரி மைக்ரோ ஆர்கனிசம், அதாவது நுண்ணுயிர்கள் மாவில் இருக்க ஸ்டார்ச் கூட ரியாக்ட் ஆகி குளுக்கோஸ் எல்லாம் அப்சர்வ் பண்ணி மல்டிபிள் ஆகும், அதாவது பல்லுயிர் பெருக்கம் அடையும். இந்த ப்ராசஸ்க்கு முடிவில் alcohol, carbon dioxide CO2 form ஆகும். மாவுக்கு மேலே நம்ம பார்ப்போம் பபிள்ஸ் பபிள்ஸாக இருக்கும். ஸோ அந்த வந்து இந்த ரீசன்னால தான் அப்படி பபிள்ஸாக தெரியுது. இந்த CO2 மாவு சாஃப்டாக யூஸ் ஆகுது. அதுக்கப்புறமா இந்த ப்ராசஸ் முடிவில் அதிகப்படியான லாக்டிக் ஆசிடாக வந்து மாறுது. இதனால தான் நம்ம மாவை சுவைச்சு பார்க்குறப்ப அது வந்து இனிக்காது. ஏன்னா லாக்டிக் ஆசிட் வந்து புளிப்பு சுவையை கொண்டது. ஸோ அரிசி மாவை ஊற வச்சு அரைச்சி அப்புறமா புளிக்க வச்சு ஒரு சாஃப்டான இட்லியாக மேக் பண்ணி நம்மளோட வயிற்றுக்குள்ளே போகிறதுக்கு இவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க. Idli மாவு வேகமாக ஃபெர்மெண்டேஷன் ஆகுறதுக்கு சிலர் ஈஸ்டெல்லாம் உபயோகப்படுத்துகிறாங்க. பொதுவாக பிரெட்டு தயாரிக்கிறதுக்கு வந்து ஈஸ்ட் முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. ஸோ நம்ம யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ஸில் இருக்க நியூட்ரிஷன் ஹைலி நியூட்ரிஷனாக மாறி பாக்டீரியா வளர்றதுக்கு ஹெல்ப் பண்ணி லாக்டிக் ஆசிடை ப்ரொடியூஸ் பண்ணுது. இதுதாங்க ப்ராசஸ்ஸு.
என்னடா இது என்னென்னமோ பாக்டீரியா ஆசிட்னு சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு என்ன ஆகும்னு நினைப்பீங்க. நம்ம என்ன அப்படியேவா சாப்பிட போகிறோம்? நொதிச்ச மாவை 100 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே இருக்க நீராவியில் வேக வைக்கிறப்போ அதில் இருக்க அந்த CO2 வெளியேறி, அப்படி வெளியேறின அந்த காற்று இடைவெளி தான் Idli சாஃப்டாக வர காரணமாக இருக்கு. அதிகப்படியான வெப்பத்தில் அவிக்கிறப்போ மற்ற நுண்ணுயிரி தேவையில்லாமல் அதில் நுண்ணுயிரிகள் இருக்கும், அதெல்லாம் அழிஞ்சு நியூட்ரிஷன் ஃபேக்ட் வந்து பாதுகாக்கப்படுது. இதனால தான் நம்மளுக்கு உடம்பு சரியில்லாத டயத்தில் மேக்சிமம் ரெஃபர் பண்ணுறது Idli. தோராயமாக ஒரு 45 கிராம் பாயில்டு ரைஸில் இருக்க சத்துக்கள், அப்புறமா 45 கிராம் இட்லியில் இருக்க சத்துக்கள், இது ரெண்டையும் கம்பேர் பண்ணாலே அதில் இருக்க சத்துக்களோட வித்தியாசம் வந்து நம்மளுக்கு புரியும்.
நம்ம நம்பி வரோம், ஆரோக்கியத்தை உங்க கையில கொடுக்குறோம்.
ஆரோக்கியம் ரொம்ப சுத்தமா இருக்கும். நம்ம வந்து அந்த நாடு எல்லாம் பண்ணி இதா இருக்கு.
இப்ப நீங்க கடை ஆரம்பிச்சு 2 மாசம் ஆகுதா?
2 மாசம் இந்த இடத்துல. முன்னாடி கடை அங்க போட்டிருந்தாங்க.
இந்த இடத்துல
கடை வாடகை அதிகமா இருக்கும். மாசம் 15,000 ரூபா வாடகை, லைட்டு பில்லு 15,000 ரூபா, 30,000 ரூபா மாசம்
நிறைய பர்ஸ்
ம்.
பேமெண்ட் எல்லாம் கொடுக்க முடியாது.
ம்.
அதனால நம்மள குடும்பத்துல நாங்களே எல்லாமே பாத்துக்கிட்டு இருக்கோம். ஆளுகளை போட்டாலும் அவங்க அந்த மாதிரி டேஸ்டாவும் பண்ண மாட்டாங்க. அது கொஞ்சம் வந்து சரிப்படாது.
அது உண்மைதான். நம்ம சமைக்கிற மாதிரி வராது.
நம்ம அதனாலதான் எல்லாமே நம்ம வீட்டுல எப்படி செய்யறோம், கஸ்டமருக்குன்னு நாங்க இது பண்ண கிடையாது.
ம். ம்.
நம்ம வீட்டுல பண்ற மாதிரியே பண்ணி எல்லாம் பண்றோம். வண்டியில தான் செஞ்சு எடுத்துட்டு வரோம்.
பிடிக்காது. ம்.
இங்கே பக்கத்தில் ஒரு இடத்துல வாடகைக்கு வீடு எடுத்து இட்லிக்கு மாவாட்டுறது, சட்னி, சாம்பார் எல்லாம் அந்த வீட்டில் வச்சு சமைச்சு இந்த வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு வராங்க. இவர் வந்து அவங்களோட பையன். இந்த வருஷம்தான் இவர் வந்து இங்கே வந்திருக்காங்க.
நான் இப்பதான் வந்திருக்கேன். நான் அப்பே மட்டும்தான் பண்ணேன். வேற என்ன சொல்றது?
அதுவே உன்னோட டேலண்ட் தான் இல்ல?
அப்பே ஊத்துவேன், Idli ஊத்துவேன்.
யாரும் வந்து இப்படி அப்பா அம்மாக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்கல்ல, நீ ஹெல்ப் பண்ற, அது எப்படி உனக்கு தோணுச்சா?
ஆமா, நான் அங்க படிச்சுக்கிட்டு இருந்தேன். இங்க அம்மா அப்பா கஷ்டப்படுற.
படிச்சுக்கிட்டே சைடில் இந்த பிஸ்னஸையும் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் இல்லையா? இவர் தான் young entrepreneur.
How is it?
Very good.
உங்களோட கடையில் என்னென்ன ஃபுட்டெல்லாம் நீங்கள் கஸ்டமருக்கு ஆஃபர் பண்ணுறீங்கக்கா, அதை சொல்லுங்கள்.
எல்லாமே கொடுக்குறோம். உங்களுக்கு என்ன தேவை? இப்ப dosa னா நெய் dosa, மசாலா dosa, இல்லைன்னா ஊத்தாப்பம்.
ம்.
உங்களுக்கு விருப்பம் Idli பண்றோம், Idli ஃப்ரை பண்ணி கொடுக்க சொன்னாலும் பண்ணி கொடுப்போம்.
பண்ணி.
எல்லாமே நம்ம உளுந்த vada போடுறோம்.
ம்.
ஓகேப்பா, ஆட்டி கொண்டாந்து தீர தீர கொஞ்சம் கொஞ்சமா போட்டு தீர்ந்த உடனே திறந்தோடனே சுட சுட போட்டு கொடுப்போம். அப்படிதான் அப்ப அதாவது பணியாரம், நம்ம இனிப்பு பணியாரம் இங்க யாரும் விரும்புறது இல்ல.
ம்.
கார பணியாரம் ஊத்துவோம். ஒரு ஒரு ரவுண்டு ஊத்துவோம், ஒரு 20-30 பணியாரம் ஊத்தி வச்சுட்டு அடுத்து தீர்ந்து முடிச்ச உடனேயுமே எல்லாமே அப்படிதான். இட்லியும் சூடா ரெண்டு தட்டு ஊத்துவோம். அதுக்கப்புறம் காலியானதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் வைப்போம். அந்த மாதிரி தான் எல்லாமே. எல்லாம் நிறைய பண்ணி வைக்க மாட்டோம். கொஞ்சம் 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 போடுவோம். கரெக்டா ஆள் கஸ்டமர் வந்து தீர போகையில டக்குன்னு அடுத்தது பண்ண ஆரம்பிப்போம்.
फर्स्ट टाइम आए, लेकिन यहाँ हमें बहुत अच्छा लगा, स्वाद भी बहुत अच्छा है हमारा। और भी मैडम यहाँ पे आते हैं तो उन लोगों ने यहाँ के लिए सजेस्ट किया आज, तो बहुत अच्छा लगा।
வாங்கி கொண்டாந்து ஒரு அரை கிலோ போட்டு.
आपको ये डिशेस में कौन सी अच्छा लगता है?
मेरे को dosa बहुत पसंद है।
अच्छा।
मेरे बेटे को Idli सांभर।
மாவெல்லாம் நீங்க வீட்லயே ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துருவீங்களா?
மாவெல்லாம் வீட்லயே ஃப்ரெஷ்ஷாக பண்ணி எல்லாம் எடுத்துட்டு வந்துடும். இங்கே வந்தோன்னே ஸ்டார்ட் பண்ணிடுது.
அடாடாடாடாடாடா, என்ன vada யா! அருஞ்சுவை நாக்குல உட்கார்ந்து நடனம் ஆடுது.
நல்ல மனசோட கொடுத்தா எல்லாமே நல்லா இருக்கும். நல்லா பண்ணலாம், பண்றதுக்கு இதாகும்.
புதுசா ஒரு ஊர்ல தொழில் தொடங்குறோம் அப்படின்னா அக்கம் பக்கத்துல இருக்கவங்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பா தேவை. அந்த வகையில இவரு இதே இந்த லைன்ல ஃபாஸ்ட் ஃபுட் கடை வச்சிருக்காங்க.
अच्छा, आपका भी शॉप है?
हाँ, हो रहा है।
अच्छा, आपको बगल में?
हाँ। Burger, pizza, sandwich.
अच्छा।
मोमोज,
चल बर्गर।
बर्गर। बर्गर चलता है हमारा।
अच्छा।
जी।
इनकी दुकान कैसे लग रहा है आपको?
नहीं, अच्छा है। हम लोग साथ में ही रहते हैं।
सब लोग एक ही हिंदुस्तानी की है, है ना? एडजस्ट करके जाना पड़ता है।
जी जी।
Thank you.
இங்க பக்கத்துல கடை இருக்குது. சவுத் இந்தியன் டிஷ்னா நம்ம தமிழ்நாடு டிஷ், அதெல்லாம் எல்லாம் வருவாங்க, நாங்களும் வச்சிருக்கிறாங்க. பக்கத்துலயே கடை சாய நாஸ்டா கடை.
நீங்க தான் ஐடியா கொடுத்ததா?
நாங்க தான் அருமை பண்றோம். மாமா, எங்க மாமா, அக்கா இந்த வாடகையில கடை இருந்தாங்க. வாடகை கனமா இருக்குன்னு.
நம்ம தமிழ்நாடுக்காரவங்க இங்க வர்றப்ப எல்லாருமே அக்கா தம்பி அண்ணன் தங்கச்சி மாதிரி சேர்ந்து இருந்துக்கிறோம்.
எல்லாம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கணும்.
தெரியுமா?
ஆமா, நம்மளோட ஸ்டேட்காரவங்கன்னா அது ஒரு நம்மளுக்கு. நீங்க இங்க எவ்வளவு வருஷமா இருக்கீங்க?
நான் இங்கே என் பர்த் டேட் இங்கே. எங்க அப்பா அம்மா ரயில்வேல இருந்தாங்க.
ஆஹா.
அதுக்கப்புறம் என் ஒய்ஃப் ஸ்கூல்ல டீச்சரா இருக்குது. மாமா பொண்ணு கல்யாணம் பண்ணிருக்காங்க.
கல்யாணம் பண்ணிருக்கீங்க. நீங்க எந்த ஊரையா?
நாங்க பூமலைன்னு ஊர், விருதாசலம் பக்கத்துல.
விருத்தாச்சலம்.
விருதாச்சலம் பக்கத்துல
பண்ணிக்கிறாங்க.
இங்க உள்ளவங்க தான் ரொம்ப நல்லா ஒரு இதா நேர்மையா எல்லாம் வந்து ஊர்ல யாருன்னே தெரியாது. நமக்கு அவ்வளவு ஒரு ஹெல்ப் பண்றதெல்லாம் நல்லா பண்ணுவாங்க.
ஹரிகரம் கம்மிங் ஃப்ரம் துபாய்.
நாங்க வந்ததுல இருந்தே வாட்ச் பண்ணிட்டு இருந்தோம். இவர் வந்து நல்ல என்கரேஜிங்கா இருந்தாரு இவங்களுக்கு.
आप ऐसे रेगुलर कस्टमर है क्या यहाँ?
मैम, ये परमानेंट कस्टमर है इनकी। ये अभी स्ट्रीट फूड तो अभी इन्होंने यहाँ पे स्टार्ट किया, पहले एक पहले शॉप थी वहाँ पे। इनका फर्स्ट टाइम टेस्ट मैंने टेस्ट किया था तो बहुत अच्छा था, क्योंकि यहाँ पे साउथ इंडियन टेस्ट यहाँ पे टेस्ट मिलता नहीं है।
साउथ इंडियन का जो टेस्ट है ना, हमारे एमपी में बैरागढ़ सिटी में ये टेस्ट मिलता नहीं कहीं पे।
मिलता नहीं।
और एक्चुअली क्या इनको ज्यादा अच्छी तरह से पता है कि साउथ इंडियन टेस्ट अच्छा कैसे बनता है। अगर नॉर्मल इंसान अगर बनाना चाहे तो ऐसा नहीं बनता टेस्ट।
नहीं बनता।
एक्चुअली में जो जिसका परमानेंट काम होता है उस फील्ड में वो ज्यादा एक्सपर्ट रहता है, तो उसके लिए बेटर ये चीजें।
நம்ம கேண்டரியால இருந்து நம்மளுக்கு ரொம்பவும் பரிச்சயமான ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க. வாங்க இப்போ அவங்க கிட்ட கேட்கலாம்.
உங்களுக்கு எப்படி இந்த கடை தெரிஞ்சது?
ஆக்சுவலாக வந்து ரோடு மெயின் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒரு வித்தியாசமாக பார்ப்போம்ல, சவுத் இந்தியன் கடைன்னு சொல்லி பார்க்கும்போது மதுரை மீனாட்சி படம் போட்டு இருந்துச்சு. வழியாக பார்க்கும்போது அந்த கடை வந்து பேசும்போது தான் நம்ம ஊருக்காரருக்கு தெரிஞ்சது. எனக்கு அப்புறம் பார்த்து பேசி
மேக்ஸிமம் இந்த மாதிரி ஸ்ட்ரீட் ஃபுட் அப்படின்னா சாம்பார் வந்து அந்த அதுல வைக்கிற டேஸ்டே ஒரு வித்தியாசமா இருக்கும். நீங்க எப்படி டேஸ்ட்டுக்காக அடிஷ்னலா ஏதாவது ஆட் பண்றது அப்படிலாம் இல்ல?
அப்படின்னு இல்லை, நம்ம ஊர் மாதிரி நம்ம ஊர்ல எப்படி வைக்கிறோமோ அந்த மாதிரிதான். ஆனா நம்ம ஊரு மசாலா அங்க இருந்து நாங்க அரைச்சு கொண்டுட்டு வந்துருவோம். அது தீர்ற மாதிரி இருந்துச்சுன்னா போய் யாராவது வந்து அரைச்சிட்டு வந்துருவது.
அரைச்சிட்டு வந்து.
அது போல நம்ம ஊர் மசாலா போக நாங்க இங்கே கொஞ்சம் நம்ம மசாலா அரைப்போம்ல பொடி, அந்த இது கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வறுத்து உடனே உடனே ரெடி பண்ணி மசாலா அது கொஞ்சம் சேர்த்துக்குவோம்.
உடனே கிடைச்சிருச்சுன்னா அது பேர் வளர்ச்சி இல்ல.
<laughs>
முன்னாடி இருந்து நீங்க நல்லா செய்வீங்களா? இப்ப கத்துக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல, இப்ப இடம் இல்ல, பூரா கத்துக்கிட்டான் தான். முன்னாடி எல்லாம் இதை பத்தி தெரியாது.
யாருமே கத்துட்டு வர்றது கிடையாது இல்லையா?
ஆமா, தானா வர்றதா.
அந்த சுச்சுவேஷனுக்கு வந்துட்டா எல்லாம் கத்துக்கலாம், பழகிக்கிறலாம்.
கத்துக்கலாம் கத்துக்கலாம். எல்லாமே இப்ப முன்னாடி மாஸ்டர் போட்டு பண்ணா மாஸ்டர் வச்சு ஒன்றும் சரிப்படல. இப்ப நாங்களே எல்லாமே பார்த்துக்கிட்டு எல்லாமே நம்மளே எல்லாம் பண்ணிக்கிறது.
பண்ணிக்கிறது. सारे लोग है ना, सारे फूड को जान लिए, वो भी बनाते हैं, लेकिन हमारा टेस्ट कोई नहीं दे सकता। आपका रोटी चपाती वो तो हम इतना टेस्टी नहीं बना सकते।
मैम एक्चुअली क्या है, देखिए हर कोई अपनी अपनी फील्ड में एक्सपर्ट रहता है और हर कोई अपने अपने एटमॉस्फेयर में रहता है। जैसे हम एमपी में रहते हैं तो हमारे एमपी में सिंधी सारे काफी सारे लोग हैं। सिंधियों की अगर आप टेस्ट बोला जाए तो दाल पकवान, पूरी, जिसमें मैं टेस्ट आपको वहाँ साउथ इंडियन टेस्ट वो मैच नहीं होता ना। हर कोई अपने अपने फील्ड में एक्सपर्ट रहता है, तो ये बहुत ज्यादा एक्सपर्ट है इन चीजों में, तो इनका ये टेस्ट होता है बहुत नो डाउट टेस्ट है इनका। तो हम तो परमानेंट कस्टमर है इनके, लगभग हमारी फैमिली भी सारी इधर ही आती है। हाँ, पूरा फैमिली यही आता है।
உங்க வீட்டில் நடக்கிற பார்ட்டிஸ்க்கு South Indian food பல்காக ஆர்டர் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிக்கோங்க.
எல்லாமே சூப்பரா இருக்கு, நல்லா பண்ணிருக்காங்க. ठीक है भैया, आप क्या फीडबैक क्या दे रहे हो?
मैम
हमारा अंदर कैंट एरिया के अंदर है ना, बहुत सारे लोग है साउथ इंडियन डिश खाना जा रहे हैं, लेकिन उनको जाना पड़ा दूर, ये तो पता नहीं चल रहा है किसी को।
हाँ,
आप क्या बोलना चाह रहे हैं इसमें?
मैम अगर वैसे 3 में सेंटर भी इतना दूर नहीं है यहाँ से, बहुत पास में है।
जी जी
और इनकी मैं लोकेशन बता दूं, एग्जिट लोकेशन, तो ये सिविल हॉस्पिटल के जस्ट पास में है, बैरागढ़ पुलिस स्टेशन के जस्ट पास में ही है, मतलब ज्यादा दूर भी नहीं है। और 3 में सेंटर तो बहुत पास में है यहाँ से, डिस्टेंस मेरे हिसाब से 1 या 1.5 किलोमीटर का डिस्टेंस होगा, इससे ज्यादा नहीं होगा।
पास में ज्यादा।
और कहीं और ज्यादा दूर जाने से अच्छा है कि यहाँ बेटर खाना ऐसा है। और हमारा फीडबैक तो ये रहेगा, नो डाउट टेस्ट है, टेस्ट और प्राइस भी मतलब नॉमिनल रेंज प्राइस है इसमें। प्राइस में भी ऐसा नहीं कि ज्यादा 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 प्राइस होता है। लोग सागर घेरे खाना जाना जाते हैं खाना खाने, या dosa खाना होता है तो सागर घेरे जाते हैं, बट हमें तो dosa मैंने काफी सारे बड़े बड़े स्टोर्स पे खाए हैं, बट dosa नो डाउट है यहाँ का, क्योंकि स्पेशली इस टाइम के तो बहुत अच्छा लगता है यहाँ पे खाना, वहाँ जाना पसंद नहीं आता।
आपको कौन सा पसंद है, Idli dosa? उसमें से पसंद है।
मैम सारे फ्लेवर पसंद है, ऐसा नहीं कि टेस्ट इसमें ज्यादा कम है, इसमें थोड़ा सा कम है, इसमें ज्यादा अच्छा है, ऐसा कुछ नहीं है, सारे नो डाउट है।
डाउट।
मतलब टेस्ट ऐसा है कि आपको मतलब फ्रेश चीजें मिलती है, ऐसा नहीं कि कुछ रखी हुई फ्रीजर में, और आप देखना चाहें दिखा सकते हैं आप कैमरे भी इनको कि ये कैसे बनाते हैं, लाइव बनाते हैं। कुछ लोग तो किचन में बनाते हैं, वो अंदर क्या करते हैं वो हमें आइडिया नहीं है, बट ये सब बाहर बना रहे हैं, सामने बना रहे हैं और फ्रेश चीज से बना रहे हैं, तो ये बहुत अच्छा काम है।
सही है, बाहर बना
मेरे हिसाब से तो देख के ही खाना चाहिए आजकल, ऐसा है।
வந்துட்டு இருப்பாங்க,
எங்களுக்கு 12 மணி வரைக்கும் கஸ்டமர் வருவாங்க.
வந்துட்டு இருப்பாங்க.
நாங்களா பார்த்துட்டு லேட் ஆகுது, வீட்டில் போய் அடுத்து மாவாட்டுற வேலை இருக்கும் அப்படின்ட்டு 11 மணி 11:30க்கு கடவுள் கொண்டாந்து இங்கே காமிச்சு
பாய்.
ஆனா என்னன்னு தெரியல,
எங்களுக்காக நீங்க உதவி பண்றதுக்கு ரொம்ப நன்றி.
நாங்கள் சாப்பிட்டு பார்த்ததுல ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் bhopalல இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மதுரை மீனாட்சி ஹோட்டல் வந்து சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா 4 பேருக்கு ரெஃபர் பண்ணுங்க. குறைகள் ஏதாவது இருந்ததுன்னா அவங்க கிட்ட சொல்லிட்டு வாங்க. அவங்க வந்து கடையை இம்ப்ரூவ் பண்றதுக்கு உதவியா இருக்கும்.